kanyakumari மாவட்டம் திருவட்டார் காவல் நிலையத்திற்கு வழக்கு சம்பந்தமாக சென்ற வழக்கறிஞரை பல மணி நேரம் காவல் நிலையத்தில் காக்க வைத்து அவர் மீது வழக்கு தொடுத்த காவல்துறையின் அதிகார அத்துமீறலை கண்டித்து நாகர்கோவில் உட்பட மாவட்டம் முழுவதும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் திடீர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். kanyakumari மாவட்டம் திருவட்டார் காவல் நிலையத்திற்கு வழக்கறிஞர் ஜி பி நோ என்பவர் ஒரு வழக்கு சம்பந்தமாக புகார் கொடுக்க சென்றுள்ளார். அப்போது அங்குள்ள காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சீதாலட்சுமி மாலை ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரை வழக்கறிஞரை காக்க வைத்து அவர் கொண்டு வந்த புகாரையும் வாங்காமல் இருந்து இழுத்தடித்து செய்துள்ளார். இதன் பின்பு சக வழக்கறிஞர்கள் கேள்விப்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். எனவே வழக்கறிஞர்கள் மீது பொய் புகார் பதிவு செய்த திருவட்டார் காவல் நிலையத்தை அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அவர்களையும் கண்டித்து நாகர்கோவில் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். குழித்துறை பத்மநாதபுரம் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். காவல்துறையினுடைய அதிகார அத்துமீறலை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. திடீர் போராட்டம் காரணமாக நீதிமன்ற பணிகளும் பாதியில் முடங்கியது. ஒரு வாரத்திற்குள் முடிவு எட்டப்படவில்லை என்றால் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக நாகர்கோவில் வழக்கறிஞர்கள் சங்க வழக்கறிஞர்கள் கூறினர்.